அரக்கோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நகர திமுக சார்பில் நகர காவல் நிலையம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக அங்குள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் திமுக நிர்வாகிகள் மணி, விக்ரமன், அன்பு, மீனாட்சி, சுந்தரம், தமிழரசன், வின்சென்ட், ரேவதி கன்னியப்பன், டெம்போ செல்வம், பழக்கடை மூர்த்தி, ராஜன், லோகநாதன், தரணி, தீபன், துர்கா பிரசாத், ஜிவாஜி, ஜெயம் பிரபா, அமரன், கஜபதி, பவித்ரன், கோபி, அன்பு, விக்கி, விக்னேஷ், அருண், சிலம்பரசன், கோபி உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கரை அவமதித்த பாசிச அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அம்பேத்கரை அவமதித்த பாசிச அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே, கொலைக்கார பாஜகவே, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே, அவமதித்த அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு.
சட்ட மாமேதை வாழ்கவே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள். சட்ட மேதை அம்பேத்கரை விடமாட்டோம், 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 தளபதி தம்பிகள் விடமாட்டோம், அண்ணன் உதயநிதி தம்பிகள் விடமாட்டோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அதானியின் புரோக்கரே அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
எங்கால் எங்கால் கூட போட்டோ எடுக்கலையாடா?